உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு பகுதியில் நீங்கள் tattoo போட போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், அதனால என்னென்ன பாதிப்புகள் வரும், ஒருவேளை அந்த பாதிப்புகள் வந்தால் அதை எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். This is Nelson, welcome to Crafti. Tattoo உங்கள் உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் போடலாம். அதுக்கு முன்னாடி அந்த உங்கள் உடல் வந்து அதை ஏற்றுக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல பார்க்கணும். அப்படி எந்தெந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த tattoo போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இதய கோளாறு உள்ளவங்க, அப்புறம் கேன்சர் இந்த மாதிரியான வியாதிகள்ல இருக்கிறவங்க, ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த சுகர் பிபி இந்த மாதிரி ஹை சுகர் ஹை பிபி இருக்கிறவங்க, ஸோ இவங்கள மாதிரியான ஆட்கள்லாம் பெரும்பாலும் வந்து tattoo போடுறதை தவிர்க்கிறது நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், பார்வை குறைபாடு உள்ளவர்களும் இந்த டாட்டூவை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மருத்துவர்கள் வந்து இதற்கான விளக்கங்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் முதல்ல tattoo ஷாப்புக்கு போய் tattoo போடுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், அங்கே யூஸ் பண்ணுற அந்த நீடில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னாக்கா, கிருமி நீக்கம் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். அப்புறம் அந்த பெயிண்ட்ல அந்த இங்க்ல கலக்கிற அந்த தண்ணீர் வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரா அல்லது அதுவுமே கிருமி நீக்கம் செய்யப்பட்ட தண்ணீரா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது. பொதுவாக tattoo அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஸ்கின்ல வந்து மைக்ரோ இன்ஜுரி ஏற்படுத்தும், அதாவது நுண்ணிய சில காயங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் அந்த tattoo போடுற அந்த நீடில் பண்ணும். ஸோ அப்படி பயன்படுத்தும் போது இந்த கிரீன், ப்ளூ, ரெட், எல்லோ இந்த 4 கலருமே பொதுவாகவே இந்த tattoo இண்டஸ்ட்ரிக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய கலர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப லோ குவாலிட்டி இங்க் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன லோ குவாலிட்டி இங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இங்க்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில சமயம் பிளாஸ்டிக்ஸ் வந்து கலந்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் ஸ்கின்னை ஊடுருவி 2 லேயர் வரைக்கும் வந்து அந்த நீடில் போயிட்டு வரும் அப்படின்னாக்கா, ஸோ அது ஒருவேளை பிளாஸ்டிக் இல்லை அது வந்து சுத்திகரிக்கப்படாத ஒரு தண்ணீரை பயன்படுத்தும் போது அது வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கிருமி நீக்கம் செய்யப்படாத அந்த நீடிலை பயன்படுத்தினா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருக்குமே தெரியும் ஹெச்ஐவி மாதிரியான ஒரு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், கேன்சர் மாதிரியான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லிவர் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து அந்த tattoo போடுற அந்த நீடிலால பாதிப்பு வருது, அந்த டேட்டூக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த இங்கால பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ யூஎஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா FDA அப்படின்னு ஒன்று இருக்கு, ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயத்த பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்னன்னாக்கா, ஸோ ஒரு 65 இங்க் பிராண்ட் வந்து ஒரு இன்ப்ராப்பர் இங்க் பிராண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பிராண்ட் அப்படிங்கிறத சொல்லலை. ஸோ அதனால tattoo போடும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது. tattoo போடுறதுல இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி வந்து நம்ம தடுத்து நிப்பாட்டலாம் அப்படின்னு ப்ரிகாஷனாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல tattoo ஷாப்புக்கெல்லாம் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்ல, நம்ம ஊர் கவர்மெண்ட்ல இல்லை, யூஎஸ் கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணிருக்காங்க. 18 இயர்ஸ்க்கு கீழே உள்ளவங்களுக்கு tattoo போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஏஜ் குரூப்புமே tattoo போட்டுருக்காங்க. ஒருவேளை நீங்கள் tattoo போடவே போறீங்க அப்படின்னாக்கா அந்த ஷாப் வந்து ஒரு ரெகக்னைஸ்டு ஷாப்பாக அவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்பரான திங்ஸா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் tattoo போட போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்பர் ஷாப்கிட்ட போனோம்னாக்கா அங்கே வந்து அந்த பார்பர் ஷாப் யூஸ் பண்ணுற பிளேட்லாம் பர்ஃபெக்டான பிளேடா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ரெகுலராக வந்து ஒரு ஒரு ஷேவுக்கும் வந்து பிளேடு மாற்றுறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ராப்பரான ஒரு tattoo ஷாப்புக்கு போய் நீங்கள் tattoo போடுங்க அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து உங்கள் உடம்புல ஒன்றுக்கு மேற்பட்ட tattoos போட்டிருக்கீங்க அல்லது ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் ஒரு tattoo போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மெடிக்கல் ரீதியாக, அதாவது tattoo போட்டதுலேருந்து ஒரு 3 மாத காலத்துக்கு வந்து நீங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணுறாள் இருந்தால் கண்டிப்பாக பிளட் டொனேட் பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அப்புறம் முக்கியமாக உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் மருத்துவரை சந்திக்க போனாக்கா MRI scan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது, அதை எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் tattoo போட்டதை அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா MRI scan பண்ணும்போது tattoo போட்ட இடங்கள்ல உங்களுக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம் வரலாம் அல்லது வேற சில அலர்ஜியை வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், நீங்கள் ஒருவேளை ஃபீமேல இருந்தாக்கா நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதையும் மருத்துவர்கிட்ட நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. உங்கள் ரத்த சம்பந்தப்பட்ட அனைத்து டெஸ்ட்டையும் நீங்கள் எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு அதில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. அப்படி ஏதாவது அதில் குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக அந்த மருத்துவரை போய் சந்திச்சு அது சரியான ஆலோசனையின்படி என்னென்ன மருத்துவங்கள்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். tattoo எங்கெங்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டேட்டூவுக்கும் மனுஷனுக்கும் உண்டான அந்த வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்தே அந்த வரலாறு இருக்குது. டேட்டூவை பற்றின வரலாறு எல்லா பழங்குடியினரும் tattoos போட்டிருக்காங்க, எல்லா இடங்களையும் போட்டிருக்காங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து உலக நாடுகளில், நம்முடைய நாடுகளில் நீங்கள் ஓவராலாக கணக்கு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 35 to 40% of the people வந்து tattoos வந்து போட்டுக்கிறாங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் இருக்குது. ஸோ அப்படி போடும்போது எல்லா இடங்கள்லையும் போடாமல் அதுக்காக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடம் வந்து பாதுகாப்பானதா அப்படின்னு உறுதி பண்ணிக்கிட்டு அப்புறமா tattoo போடுங்க. அதுதான் எல்லாத்துக்குமே நல்லது. ஓகே, காமனாக யார் யாரெல்லாம் tattoo போட்டுக்கலாம், அவங்களுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ குறைஞ்சபட்சம் 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். உங்களுடைய உடல் எடை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 தாண்டி இருக்கணும் அல்லது 50வது இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து உங்களுக்கு அனிமிக் பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக tattoo போடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா tattoo போடக்கூடாது. ஏற்கனவே உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அப்புறம் பிளட் ப்ரெஷர், சுகர், இந்த மாதிரி என்ன வகையான டிசீஸ் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து tattoo போடாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோ சந்திப்போம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.